ஆறுமுகம் பாத்தியா?
இது பஸ், பஸ்ல போய் இப்படி அழுதுட்டு இருக்க, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? ஏதோ சண்டே என்னமோ தெரியலன்னு நினைப்பாங்க. இப்படி அழுவாத.
எப்படி அழாம இருக்க முடியும் சொல்லு பாப்போம். என் அப்பாவும் அம்மாவும் என் மேல உயிரே வச்சிருக்காங்கன்னு நினைச்சேன். ஆனா அந்த பத்திரிகையை பாத்தியா? ஊர்ல உள்ள எல்லாரோட பேரையும் போட்டிருக்காங்க. ஆனா மக ஒரு தங்கச்சியா என் பேரை போடவே இல்லை பாத்தியா?
என்ன முதா பேசிட்டு இருக்க? அவங்க என்ன வேணும் நான் போடாம இருக்காங்க சொல்லு பாப்போம். நம்ம பண்ணுனது தப்பு, அந்த தப்ப அவங்க எப்படி அவ்வளவு சீக்கிரம் மறப்பாங்கன்னு நீ நினைக்கிற?
எப்படியா இருந்தாலும் ஊர்ல இவங்க பேர்ல யாரு என்னன்னு கூட தெரியல. அவங்க பேர் எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரே ஒரு மக, அதுவும் செல்ல மக, என் பேரை போடவே இல்லை பாத்தியா?
இங்க பாரு, இப்படி நீ கோவப்படுறதுனால அங்க ஏதாவது மாறப்போகுதா? பொறுமையா இரு.
நான் விட மாட்டேன், நான் விடவே மாட்டேன். என் பேரை போடாம எப்படி அவங்க எங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணலாம் பாரு. நான் கேட்பேன், என் பேரு போடவே இல்லை. அப்ப அந்த அளவுக்கு நான் என்ன வேண்டாதவளா?
அமுதா, ஏன் இப்படி பண்றேன்னு எனக்கு புரியல. அவங்களோட நிலைமை என்னன்னு உனக்கே தெரியும்ல. நம்ம சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு தெரியாம போய் கல்யாணம் பண்ணியிருக்கோம். அது ஊர்ல உள்ளவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது அவங்களுக்கு எவ்வளவு அசிங்கம். போதாத குறைக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ ஏது பிரச்சனையோ நம்ம ஓடி போனது தெரிஞ்சா உங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆகாம போயிருமோ என்னமோன்ற காரணத்துக்காக கூட மறைச்சிருக்கலாம்.
அதுக்குன்னு சொந்த மகளோட பேரை கூட போடாம ஊர்ல உள்ள எவன் எவன் பேரோ போட்டு வச்சிருக்காங்க. கஷ்ட நேரத்துல அவங்கள உதவுனாங்க.
இங்க
நான் விடவே மாட்டேன் ஆறுமுகம். மண்டபத்துக்கு தானே போறோம், போவோம். அங்கேயே போய் அவங்க எல்லாத்தையும் நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்குறேன். மகன் இருக்கிறேன் நான், என் பேரை எப்படி நீங்க போடாம இருக்கலான்னு நான் கேட்பேன் பாரு. என்ன மறந்துட்டாங்களே. ஊர்ல எவன் எவன் பேரெல்லாம் போட்டிருக்காங்க, மகன் என் பேரை போடலையே. நான் உசுரோட தானே இருக்கேன், செத்தா போயிட்டேன். செத்தாவங்களை கூட தெய்வ திருடு போட்டு போடுவாங்களே, அப்படி இருந்து என்னைய போடாம விட்டுட்டாங்களே. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
நம்ம பண்ணுனதும் தப்பு, அதை சொல்லியும் புரிய வைக்க முடியல. ஓ ஆண்டவனே,
எங்க அப்பா அப்படி பண்ண மாட்டாருன்னு எனக்கு தெரியும். என் அண்ணனும் என் அம்மாவும் தான் ஏதாவது பண்ணி என் அண்ணன் என் அப்பா மனசை மாற்றி இப்படி பண்ணியிருப்பாங்க. எனக்கு நல்லா தெரியும், நல்லாவே தெரியும். நான் விட மாட்டேன், இதை நான் கேட்காம விடவே மாட்டேன்.
வாப்பா வா மகாராஜனே வாங்க.
அண்ணி.
என்னையா அண்ணி நொன்னின்னு? ஆ? அவனுக்கு நீ காசை வாங்கி கொடுத்துருக்கியே, எவர்கிட்ட தானே வேலை செய்யற, ஏன் ஒரு வார்த்தை சொல்லிட்டு நீ வாங்கி கொடுத்துருந்த என்ன? ஆ? அவன் என்னமோ எட்டு ரூபா பத்து ரூபான்னு சொல்லிட்டு போயிருக்கா. இந்த மனுஷனும் எட்டு ரூபான்னு எட்டு ரூபா நினச்சி கொடுத்தா அது என்னமோ எட்டாயிரம் ரூபா வாயாமல. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
டா பத்திரகாளி, சும்மா இப்ப எதுக்கு வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்க? என்ன அதுக்கு இப்ப கத்திக்கிட்டு இருக்கேன்னு கேக்குறேன். அடியே என்னடி இது பெரும் பிரச்சனையாகும் போல இருக்கு.
ஏம்மா அண்ணி அன்னைக்கே சொல்ல தானே செஞ்சுது, ஊரில் உள்ளவங்கள கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே விடாத, பின்னாடி பிரச்சனை ஆகும்னு. சொல்கிறதெல்லாம் கேட்காம உன் பையன் அவன் இஷ்டத்துக்கு பண்ணிவிட்டு இப்போ இருந்தால் யார் என்ன பண்ண முடியும்?
ஏண்டி காசு கொடுக்கலன்னா இன்னைக்கு உங்க அண்ணனை விட மாட்டா போலடி இவ.
அதுக்கு நீ வேணா உன் சுருக்கு பையில சுருக்கி வச்சிருந்தேன்னா எடுத்து கொடுவே.
நானே இந்த முழங்கால் வலி மூட்டு வலி.
நீ இப்படியே பேசி எனக்கு தலை வலி, கொஞ்ச நேரம் வாயை முடிக்கிட்டு நில்லு.
கேரு, உன் புருஷன்கிட்ட வேலை செய்யறான்ற ஒரே காரணத்துக்காக தான் என் பையன் அந்த மாதிரி வாங்கி கொடுத்துருக்கான் காசை. அதுவும் கஷ்டம்னு சொல்லவும்.
கஷ்டம்னாலும் அதை இவர்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே, இவர் பார்த்து சொல்லியிருப்பாருல்ல. அதை விட்டுட்டு இஷ்டத்துக்கு இப்போ காசை வாங்கி கொடுத்துட்டு எங்ககிட்ட காசை கட்டு காசு கட்டுனா நாங்கள் எப்படி கட்ட முடியும்?
கேரு, அவகிட்ட காசை கொடுன்னு மட்டும் சொல்லல, ஏதோ அவன் சம்பள காசு ஏதோ மூணாயிரம் ரூபாய் இருக்காமா, என் வீட்டு வாடகைக்குமே அந்த காசை வாங்கிக்க சொல்லி தான் அவன் சொல்லி விட்டான். நானே அந்த காசை வந்து உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீங்க என்கிட்ட லபோ திபோ லபோ திபோன்னு கத்திக்கிட்டு வர.
பாத்தியா, ஊர் பேர் தெரியாதவனை வீட்டுக்குள்ளே விட்டுக்கிட்டு இப்போ பாரு எங்கே வந்து நிற்கிதுன்னு. ஆ, காசை கொடுன்னு எல்லாத்தையும் இங்கே அனுப்பியிருக்கான். இவங்க ரெண்டு பேர்கிட்ட மட்டும்தான் காசை வாங்கினானா இல்லை ஊரில் யார் யார்கிட்ட காசை வாங்கினான்னு தெரியல. மொத்த பேர் வந்து இனிமேல் நிற்க போகிறாங்க, நல்லா வாங்கி கட்ட போகிறான்.
போதாத வரைக்கும் பால் காசு வேற ஆயிரம் ரூபாய் இருக்கு.
ம், அது மட்டும்தான் இருக்கா இல்லை என்ன வேற எதுவும் இருக்குதா?
இன்னும் மளிகை கடையில எவ்வளவு பாக்கி வச்சிருக்கானோ.
ஐயோ ஐயோ ஐயோ, ரெண்டே ரெண்டு பேர் தான். பால் காசு ஆயிரம் ரூபா. நம்ம வீட்டில் ஒரு நேரம் பத்து ரூபாய்க்கு பால் வாங்கினாலே அதையே ரெண்டு நேரம் வச்சு குடிப்போம், தண்ணியை ஊற்றி தண்ணியை ஊற்றி. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பாருங்க ஆயிரம் ரூபாய்க்கு அவங்க பால் வாங்கி ஊற்றிருக்காங்க. பார்த்துக்கோங்க. அந்த கடனெல்லாம் நீ எப்படி அடைக்க போவீங்க?
வாய மூடிக்கிட்டு இருடி, எரியறத்தில எண்ணெய ஊத்தாம.
நான் அப்பயே படிச்ச படிச்ச தலையான அடிச்சுக்கிட்டு சொன்னேன், ஐயோ வேண்டாயா பிரச்சனை வேண்டாயா பிரச்சனை வேண்டாயான்னு சொன்னா கேட்டு தொலைறியா? உன் இஷ்டத்துக்கு நீ பண்ண, இப்ப எங்க வந்து நிக்குது பாத்தியா?
உன் வாயில விழுந்தாவா விளங்கும்? எப்பா பாரு அபசகுணமா அது இதுன்னு சொல்லி சொல்லியே தாண்டி இப்படி ஆயிப்போச்சு.
அதானே பார்த்தேன், அப்படி போடுற சக்கன் நானாவா? ஆ, இப்போதான் புரியுது. உனக்காக நான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இங்கே அவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன், கடைசியில் என் வாயால தான் வந்துச்சுன்னு சொல்றியா நீ?
பின்ன எது பண்ணாலும் அதுக்கு அதை ஒண்ணு சொன்னா அப்புறம் அப்படித்தான்.
யாரு மரியாதை கெட்டு போயிடும் பார்த்துக்க. நான் அப்பயும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ இத்தனை வருஷத்துல எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சிருப்ப, ஒருத்தனாவது உனக்கு சோறு போட்டிருப்பானே? இல்லை வண்டியில போகும்போது நீ நடந்து போனீங்கன்னா எவனாவது ஏற்றிக்கிட்டாவது போயிருக்கானே? இல்லை கஷ்டம்னு கேட்டீங்கன்னா ஒரு பத்து ரூபா கொடுத்துருப்பானுங்களா? கல்யாணம் வந்து முடிகிற வரைக்கும் இங்கே உட்காந்து நல்லா தின்னு தின்னுட்டு திம்பானுங்க, அதுக்கப்புறம் திரும்பி பார்க்காம கூட போவானுங்க. அதே மாதிரி தான் ஆகக்கூடாது வேண்டான்னு சொன்னது கேட்காம இஷ்டத்துக்கு பண்ணிவிட்டு இப்போ எங்கே வந்து நிற்கிதுன்னு பாரு. பலகார சீட்டு போட்டு ஒரு சட்டை துணி பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுக்கல. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறேன் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி காசை மொத்தத்தையும் அழிச்சிட்டேன். இப்போ கடன்காரனுக்கும் பதில் சொல்ல முடியாமல் நிற்க வச்சுட்டேன். இன்ன வரைக்கும் ஒரு மூணு மாதத்து வாடகை கட்ட முடியாமல் கிடக்குது நமக்கு. இதில் ஊரில் உள்ளவெல்லாம் கடன் வாங்கினதெல்லாம் நம்ம கட்டணும், நமக்கு என்ன தலையெழுத்தா? இங்கே பாரு பத்திரகாளி, உன் வீட்டு பிரச்சனையை நீ அப்புறமேட்டுக்கு வச்சுக்க. இப்போ என் காசுக்கு என்ன வழி அதை சொல்லு. ஏன்னா என் காசு கிடையாது, ஊரில் உங்களை மாதிரி நிறைய பேர் கட்டுறவங்க காசு தான்.
ஐயோ படுபாவி பையன் எங்கிட்ட வந்து நிறுத்திட்டான் பாரு. இப்போ நான் என்ன பண்ணேன்? ஐயோ என்ன பண்றதுனே தெரியலையே. ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா? சரி ஒரு நிமிஷம் இருங்க, அந்த பயலுக்கு ஒரு போனை போட்டு பார்ப்போம், அதுக்கப்புறமா அதை பேசிக்கலாம். ஆத்தாடி இது வேறயா? ஏன்டா இப்படி?
இங்கே இருப்பா, அவன் வீட்டு அட்ரஸ் தெரியுமா என்ன?
அவனுக்கு சொந்தமா தான் யாருமே இல்ல, ஒரு அனாதனெல்லாம் சொல்லிக்கிட்டு வந்தான்.
இன்னும் பாருங்க வெளியே வரும் இனிமே தான் ஒவ்வொன்றா.
ஏதோ அந்த புள்ள பெரிய பணக்கார வீட்டு புள்ள பணக்கார வீட்டு புள்ளன்னு சொன்னாங்களே, அந்த புள்ள விடாவது தெரியுமா என்ன?
எனக்கு என்ன தெரியும், எல்லாம் அந்த இந்த பய சுருளி பையன் தான் சொன்னான் இந்த மாதிரி அப்படி இப்படின்னு. அவனால தானே எனக்கு இவங்களை தெரியும், இல்லைன்னா எனக்கு எப்படி இவங்களை தெரியும்? அதுவும் இவங்களாம் சொல்லாம கொள்ளாமலும் ஓடி வந்தாங்க.
ம் இது வேறயா?
இருங்க, அப்போ அந்த சுருளி பயலுக்கு நான் போன போடுறேன்.
அதை பண்ணடி அதை பண்ணடி, முதல்ல அவனுக்கு போன போடி, அவனை பிடிச்சா இவனுங்க வந்துருவானுங்க.
டேய், அப்பையும் மருமவ சொன்ன பேச்ச கேட்டிருந்திருக்கலாம்.
ஆ மட்டும் போவான் அங்கிட்டு.
உனக்கு இது தேவையா? கம்மு போம்மா.
மடி என் தங்க புள்ள, அண்ணனோட நிலைமையை பாத்தி இட தங்கம்.
எதுக்குன்னே இந்த தேவையில்லாத வேலை?
அண்ணனோட கஷ்டத்தை பாருமா, கடங்காரன் கழுத்து நெரிக்கிற மாதிரி இந்த பயலுக்கு பாவம் பார்க்க போய் இன்னைக்கு என்னையே பாவமாக்கிட்டான். எல்லாரும் கடங்காரன் வந்து என்ன கேட்குற அளவுக்கு. நீ கொஞ்சம் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி ஒரு பத்து ரூபா ஒரு பன்னெண்டு ரூபா வாங்கி கொடு, மொத்தத்தையும் அடைச்சிடுறேன்.
ஏற்கனவே நான் அந்த ஆடே வேணான்ட்டு வந்திருக்கேன், இதில் நான் காசு வேற கேட்க போகிறேன். போனேன் அங்கிட்டு.
ஐயையோ மொத்த பேரும் காலை வாரி விட்டாங்க, இப்போ என்ன பண்றது?
யோ, அந்த பையன் போனே எடுக்க மாட்டேங்கிறாயா. அவன் பொண்ணு நாட்டுச்சப்பிள்னு தான் வருது.
ஐயோ என்ன மொத்தமா கவுத்து விட்டாங்களே.
இங்கே பாருங்கண்ணே, நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. இன்னும் ரெண்டே நாளில் எனக்கு பணம் வந்து ஆகணும். ஊருக்காரவங்க பணம், என் பணம் கிடையாது சொல்லிட்டேன். அப்படி இல்லையா நீங்கள் கட்டுற பணத்துலேருந்து நான் எடுத்துக்குவேன் பத்திரகாளி. இன்னும் கட்டுன பாவத்துக்கு இன்னும் என்னென்ன தான் பண்ணி தொலைகிறதுன்னு தெரியல. சரி, நான் எனக்கு எப்படியா இருந்தாலும் இந்த சீட்டு கட்டுறேன்ல, அதில் வர பணத்தில் எட்டாயிரரூபா நீ எடுத்துக்கோ சரியா? நான் அதை பார்த்துக்கிறேன்.
அவங்க பணத்துக்கு வர சொல்லியாச்சு, அப்ப என் பணத்துக்கு?
சரோசா நீயுமா, நான் எப்படியும் இந்த அவரோ அவனோட மூணாயிரம் ரூபா கூலி இருக்கு, அதை வாங்கிக்க. ஆயிரம் ரூபா நான் இந்த வாரத்தில் கூலி வாங்கி தாரேன், போதுமா?
ம் சரி சரி. உன் புருஷன் சொல்லியிருந்தா கூட நான் கேட்டிருக்க மாட்டேன். நீ நியாயமானவ, நீ ஒரு அதனால தான் நீ சொல்கிறோன்னு நான் கேட்டுட்டு போகிறேன்.
இங்கே பாருங்கண்ணே, ஊரில் உள்ளவனெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே விட்டுக்கிறீங்க. கடைசியில் அவங்க இந்த மாதிரி பண்ணிவிட்டாங்கன்னா அதுக்கான வழியை நீங்கள் தானே அனுபவிக்கிறீங்க. அதனால் இனிமேலாவது இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்க.
ஆயிரம் தான் உனக்கு இவ்வளோ தூரம் பிரச்சனை வந்தப்பையும் உன் கூட பிறந்தவங்களோ உன்னை பெற்றவங்களோ கழட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. உங்களை கட்டினவ தான் இன்ன வரைக்கும் வாயில வாயில அடிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கா. இனிமேலாவது பொறுப்பாக நடந்துக்கங்க.
இந்த ஆளுகிட்ட போய் நான் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியும்?
ஏ வர்கீஸு, வண்டி ஏறுறா. ம் ம் இந்த மாதிரி ஊதாரி கூட சேர்ந்து நீ ஊதாரியாக தான் போகணும். வண்டி எடு போவோம்.
சம்மந்தி உங்களுக்கு சந்தோஷம் தானேங்க? ரொம்ப சந்தோஷங்க. நாங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல பிரம்மாண்டமாவே பண்ணிட்டீங்க. ஒத்த பொண்ணை பெத்து வச்சிருக்கோம், இத கூட பண்ணலன்னா அப்புறம் எப்படிங்க?
முறைப்படி பார்த்தா கல்யாண செலவு மொத்தமுமே பொண்ணு வீட்டில் பண்ணுவாங்களா? மாப்பிள்ளை வீட்டில எல்லாம் பண்ணுவாங்க. நாங்கள் பண்ண வேண்டியது, ஆனால் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
இதுல என்ன சம்மந்தி இருக்கு? அதுவும் இல்லாம இங்க ஊரே நம்மளோட சொந்த பந்தம் தான். அங்க இருந்தாங்கன்னா ஏதோ ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வருவாங்க. அதுவே இங்க நம்ம ஊர்லயே வச்சுட்டோம்னா சொந்த பந்தம் எல்லாமே இங்கேயே வந்துருவாங்க. அதுக்காக தான் இப்படி வைக்கணும்னு நினைச்சோம். <laughs> சரிங்க சரிங்க.
சாப்பாடெல்லாம் ஓகே தானேங்க? ஆ சும்மா சொல்லக்கூடாது, எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கு. சரி, ஒரு ஃபோன் வருது, இருங்க பேசிட்டு வந்துடுறேன். ஓ அப்படியா, சரி பேசிட்டு வாங்க. யாருன்னு தெரியலையே.
அம்மா, நான் தோட்டக்காரன் பேசுறேன்.
ஆ சொல்லுப்பா.
கல்யாணம் எல்லாம் எப்படிங்கம்மா போயிட்டு இருக்கு?
அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாதுப்பா. சம்மந்தி குடும்பத்தை நான் என்னமோ நினைச்சேன், தடா புடான்னு எல்லாம் பண்ணிட்டாங்க.
ம், சரிங்கம்மா.
அங்கே எல்லாம் ஓகே தானே? உனக்கு எதுவும் தேவைனாலும் போய் வாங்கி சாப்பிட்டுக்க, சரியா? பட்னியா இருந்து நீ பார்க்கணுன்றதெல்லாம் இல்லை.
ஆ சரிங்கம்மா.
ஆ அப்புறம் அங்கே நம்ம சொந்தக்காரங்க யாராவது அங்கே வந்தாங்களா? வந்தவங்க இங்கே அனுப்பி விட்டீங்க தானே?
யாரும் வரலம்மா, ஒருத்தவங்க மட்டும் வந்தாங்க.
யாருப்பா?
உங்க மக அமுதான்னு சொன்னாங்க.
அமுதாவா? அவ எங்க அங்க வந்தா?
அம்மா, எனக்கு ஒன்றும் தெரியலைங்கம்மா அவங்க எதுக்கு வந்தாங்கன்னு. ஆனா உங்களை பார்க்கணும் அப்படி இப்படின்னாங்க.
அவளை அங்க பார்த்த உடனே அடிச்சு துரத்த வேண்டியதானே? அவளை எதுக்கு நீ அங்க நிக்க வச்சுக்கிட்டு இருந்த? இப்ப எங்க இருக்கா அவ? அடிச்சு துரத்திட்டு தானே?
இல்லம்மா, அண்ணனுக்கு கல்யாணம்னு தெரிஞ்சோடனையும் அவங்க பத்திரிக்கை கொடுங்க அப்படின்னாங்க, கொடுத்தேன். அவங்க இப்ப அங்கதாம்மா வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பண்ண வேண்டிய எல்லா தில்லங்கடி வேலையும் பார்த்துட்டு இப்ப இங்க நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு வாராளா? அவ எதுக்கு இங்க வர வச்ச நீ? பத்திரிகை யார் உன்னை கொடுக்க சொன்னது? நான் ஏதோ சொந்த பந்தம் வந்தாங்கன்னா கொடுன்னேன். இவெல்லாம் ஒரு ஆளா? இவகிட்ட போய் கொடுத்துருக்க.
எனக்கு தெரியாதுங்கம்மா.
அவள என்ன பண்றதுன்னு தெரியல. கல்யாணம் நடக்கிற இடத்துல இவ இங்க இல்ல, புள்ளையே இல்லைன்னு சொல்லி நாங்க இங்க கல்யாணத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். இவ இங்க வந்து இந்த எங்களை மறுபடியும் அசிங்கப்படுத்தணும்னு வந்துட்டு இருக்காளா? வரட்டும் வரட்டும், அவளை இன்னைக்கு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.